மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ஐயா சாகித்ய அகாடமி வென்ற எங்கள் ஐயா பூமணி ஐயா அவர்களுக்கும் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். தம்பி பரதன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், சார் இந்த மாதிரி நான் பரதன் பேசுகிறேன், சொல்லுங்கள் தம்பி. என்ன சார், நீங்கள் வந்து இந்த மாதிரி பொன்னாண்டி அப்படின்னு ஒரு கேரக்டர் நடிக்கணும் சார், பூமணி ஐயா அவர்களுடைய ஒரு சிறுகதை இது. எனக்கு வந்து சில விஷயம் ஹிஸ்டாரிக்கல் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னாக்க சாண்டில்யன், அப்புறம் வந்து மோகினி ஜெகசிற்பியன், அந்த மாதிரி. அதுக்கப்புறமா பார்க்க போனீங்கன்னா கரிசல் காட்டப்பட்டி அப்படின்னாக்க எனக்கு தெரிந்து எவ்வளோ பேர் எழுதியிருக்கலாம், ஆனால் ரெண்டே பேர் தான். ஒன்று கி ராஜநாராயணன் ஐயா அவர்கள், இன்னொன்று பூமணி ஐயா அவர்கள். அவங்களுடைய பல நாவல்கள் நான் படிச்சிருக்கேன். நான் கேட்ட உடனே ஐயா நல்லா இருக்காங்களா, நல்லா இருக்கு, ரைட் நான் வந்துடுறேன். நேராக போனோம். முதல்ல போனோன்னு ஐயா வீட்டுக்கு போய் ஐயாவை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு அங்கே பேசல பேசும்போது அவர் ஐயா சொன்னார், அந்த மாட்டுக்கொட்டகையிலேயே படுத்து தூங்கினேன், அந்த திண்ணையிலேயே படுத்து தூங்கினேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூம் போட்டு ஏசியை போட்டு நல்ல ஒரு பெட்டு போட்டு படுத்து தூக்கம் வரலன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரி வந்து அந்த கிராமம் மிகவும் எனக்கு பிடித்திருந்தது. அந்த மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கொஞ்சம் நேரம் அப்படி தூங்கிட்டு எழுந்து அப்புறம் நைட்டு. அப்போது இந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. உயிரோட்டமான ஒரு கதையில் நடிப்பது நாம் நம்மை வந்து நம்முடைய உயிரை செம்மைப்படுத்திக் கொள்வது, நம்முடைய நடிப்பை இன்னும் கொஞ்சம் நாம் வந்து கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. இல்லை, அவர் தம்பி தயாரிப்பாளர் வெற்றி அவர்கள் சொன்னாங்க வந்து இந்த மாதிரி எம்எஸ் பாஸ்கர் சார் நடிக்கிறாருன்னு. நம் என்ன கேட்டார், பட்ஜெட் என்ன கிடையாது. அதாவது ஆதாயத்துக்காகவும் நடிக்கணும், ஆத்ம திருப்திக்காகவும் நடிக்கணும். அந்த மாதிரி ஆத்ம திருப்திக்காக நடித்த பல படங்களில் இந்த கசிவு அப்படிங்கிற ஒரு படமும் ஒரு இது. இது வந்து ஆக்சுவலாக இப்போ ஐயா சொன்னாங்க, வெப்பம் குளிர் மழையில் வந்து நான் இதே மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு. இந்த கேரக்டர் வந்து உரு உருவப்பொருத்தம் வேண்டுமானால் அப்படி இருக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் கால்கள் வளைந்த மாதிரியான ஒரு கேரக்டர். இதில் வந்து கொஞ்சம் சின்ன வயசில் கட்டுமஸ்தாக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அவர் அப்படியே தனியாக இருக்கும் போதெல்லாம் இருக்கிறாரு. அந்த இன்னொரு காவல்காரரை கூப்பிட்டு வந்து அவர் பேசும்பொழுது இந்த மாதிரி ஏழு பிள்ளைங்களை பெற்றோம், எல்லாத்தையும் மண்ணுக்கு கொடுத்தோண்டா அப்படிங்கும் பொழுது சொன்ன மாதிரி இறந்த பிறகு வந்து நரகத்துக்கு போகிறது சொர்க்கத்துக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த நரகம் சொர்க்கம் இது எல்லாமே இங்கே தான். எல்லோருக்கும் வந்து மனசுக்குள்ளே வந்து ஏதாவது நாம் வந்து சிறு வயதில் அறிந்தோ அறியாமலோ பல தவறுகள் செய்திருப்போம். அது கடைசி வரை உறுத்து கொண்டே இருக்கும். அதற்கு நாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். தவறுதல் மனிதனின் பழக்கம், அதை உணர்ந்தால் மன்னிப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அந்த மாதிரி இந்த பொன்னாண்டி அப்படின்றவர் கடைசியில் வந்து அவருக்கு நினைவு தப்பிய நிலையில் அவர் அவர் செய்த பாவத்தை சொல்லவில்லை. அவரது ஆன்மா இவ்வளவு நாட்கள் அனுபவித்த தண்டனையை அதை குறைத்து கொண்டு அந்த கூட்டை விட்டு வெளியேறுவதற்காக அது சிறுவயதில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நிம்மதியாக இந்த கூட்டிலிருந்து வெளியேறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஐயா ஒரு மூணு சிறுகதையை கு கொடுத்தாங்க எனக்கு. முத kasivu, ஏலம், முழுக்கு, இதை ஷார்ட் ஃபிலிமாக பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் அதை படிச்சுட்டு ஆல்ரெடி நானும் கரிசல்ல அடுத்த தெருவில் தான் இருக்கிறேன். அங்கே இருந்தால் வந்தவன் சென்னைக்கு. எனக்கு இங்கே நாகரிகம் அந்த இதில் வளர்ந்துட்டேன். நான் மெயின் ஸ்ட்ரீம் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிச் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தேன். என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு மறுபடியும் அந்த கரிசல் வந்து ஒட்டிக்கிச்சு. நான் அப்பப்போ லீவில் மட்டும் ஊருக்கு போய்கிட்டு இருந்தேன். வந்து என்னை மொத்தமாக மறுபடியும் கரிசல் உள்ளே வாரி போட்டுக்கிச்சு. ஐயா கொடுத்தது வந்து வந்துருங்க, நீங்கள் இங்கே பண்ணுங்க மொதல் அப்படின்னு. அப்புறம் அதை ஷார்ட் ஃபில்மாக பண்ண வேண்டாங்கய்யா, இப்போ இருக்கிறதுல ஆந்தாலஜியாக பண்ணுவோம், இப்போ அதுதான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சரி என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க. நான் பூமணியின் கருஞ்சை கதைகள் அப்படின்னு தலைப்பு வச்சேன். நஞ்சை புஞ்சை அது மாதிரி கரிஞ்சைங்கிறது சங்க இலக்கியத்தில் இருக்குன்னு சொல்லி ஐயா ஒரு இடத்துல மேற்கோள் காட்டினாங்க. அதை எடுத்துக்கிட்டு பூமணியின் கரிஞ்சை கதைகள் அப்படின்னு பண்ணுவோம் அப்படின்னு தான் ஆரம்பித்தேன். இன்னொரு கதை மட்டும் சேர்த்துக்கோம் ஐயா, ஒரு நாலு இது வச்சு ஆந்தாலஜியாக பண்ணுவோம் அப்படின்னு. சரி ரெடி பண்ணுங்கன்னாங்க. மறுபடியும் அதை எடுத்துகிட்டு சென்னை வந்து பிச் பண்ணார் ரெண்டு மூணு கம்பெனியில். அந்த சூழலில் அங்கே அந்த நேரத்தில் சில ஆந்தாலஜிஸ் வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. நீங்கள் வெப்சீரிஸை எனக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதை வந்து ஹைப்பர்லிங்கோ வெப்சீரிஸாக கன்வெர்ட் பண்ணவோ இது முடியாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாழ்வியல் சார்ந்த கரிசல் காட்டோட மண்ணோட கதை. அதை வந்து அதோட டிஸ்டார்ட் பண்ணாமல் அதை முடிக்கணும். அதை அதுதான் அவரோட எழுத்தாளரோட நோக்கம். அது அந்த மரியாதையோடு எனக்கு கொடுத்துருக்காங்க. அதை நான் பண்ணுறத எனக்கு நான் அவருக்கும் நான் செய்கிற எனக்கும் நான் செய்கிற அறமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் இது பண்ணேன். நான் பண்ணலை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் மறுபடி ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன். நண்பர்களாக சேர்ந்து ஒரு இண்டிபெண்ட்டாக ஒன்று பண்ணுவோம், அப்புறம் ஓன் ரிஸ்கில் ஒன்று மட்டும் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணேன். இப்போ ரீசெண்டாக இப்போ லாஸ்ட் இயர் வந்துச்சு ஜி ஃபைவ்ல, அதில் எம்டி வாசுதேவன் நாயர் நாயரோட மனோரதங்கள் அப்படின்னு பெரிய பெரிய டெக்னீஷியன், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு இது கிடச்சிருந்தா இது பூமணியின் கருஞ்சை கதைகளும் பெரிய இதில் வந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு வந்து லாஸ்ட் இயர்லேருந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. அப்புறம் அதை இண்டிபெண்ட் அப்புறம் வந்து கதையை படிச்சுட்டு நான் ரொம்ப நாளாக இடையில காணாமல் போயிட்டேன். நான் அந்த ஒரு பிலிங்கல்னு சொல்லிட்டு கன்னடத்துக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் ரொம்ப நாளாக மீட் பண்ணல. கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு. சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னாங்க. நீ ரெடி பண்ணி ஸ்கிரிப்டை கேட்டுட்டு நம்ம பண்ணிடுவோம் வரதன் அப்படின்னாங்க. சரின்ட்டு இது பண்ணோம். அதுக்கப்புறம் நண்பன் குமரன் எடிட்ரு, இதெல்லாம் போச்சு. ஒவ்வொரு விஷயமா போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் என்னோடய உதவி இயக்குநர்கள் பாஸ்கர் கோ டைரக்டர், அப்புறம் பகத்சிங், வசந்த், ஆறுமுகம் பெரியசாமி, ரஞ்சித்து, அப்புறம் மாயாண்டி, அப்புறம் பரத் ஜெர்மனில் படிச்சுட்டு அப்போ அப்போ வந்திருந்தவர். அவர் அசிஸ்டன்ட் கேமராமேன் அங்கேருந்து டிக்கெட் போட்டு மெனக்கிட்டு வந்து ஒர்க் பண்ணிட்டு போனார். இப்போ யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு ப்ரிவியூ பார்க்குறதுக்கு. எல்லாமே நம்ம டீம் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த சைடு, இது இது நம்ம சைடு, எல்லாமே இண்டிபெண்ட் நம்மளே எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அவங்களுக்கு எப்போவுமே ரொம்ப எனக்கு சப்போர்ட் இது இப்போ வரைக்குமே. அடுத்த ஸ்கிரிப்ட் எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போவும் எப்போவுமே எனக்கு வந்து ரொம்ப பேக் போன் அவங்க தான். ஐயா என்னை எப்படி நம்பி கொடுத்தாங்களோ அதே இதை நான் அவங்கூடயும் சொல்லுவாங்க, அடுத்த கதைக்கெல்லாம் இன்னும் எஃபோர்ட் போட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஐயா அவங்க தான் எங்களுக்கு பிக் பாஸ். நான் உங்களுக்கு மானிட்டர் வச்சுருவேன் ஐயாக்கு, அவர் தான் பிக் பி எங்களுக்கு. அவர் ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. இதை ஏன் பண்ணுறீங்க, இதை பண்ண இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து ரொம்ப எளிமையாக, நான் முதல் நாள் வந்து ஐயாவை பார்க்கறதுக்கு அவங்க முன்னாடி போயிட்டாங்க. நான் என்னோடய கோ டைரக்டர் அனுப்பி விட்டு சாரை போய் ஐயாவை பார்க்க வச்சுருங்க, நான் லொக்கேஷன் போகிறேன்னு சொல்லிட்டேன். அப்போ சார் கூப்பிட்டேன், எம்எஸ் பாஸ்கர் சார் கூப்பிட்டு லொக்கேஷன் எனக்கு அனுப்பிவிட்ருங்க தம்பி, லைவ் லொக்கேஷன் அனுப்பிவிட்ருங்க, நாளைக்கு நான் ஷூட்டுக்கு அங்கே வந்துடுறேன்னு. சரி அனுப்பி விட்டேன். நான் பசங்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு எல்லாம் ரெடி ஆயிருங்க, அசம்பிள் ஆயிருங்க, நம்ம அங்கேருந்து பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த கிராமத்துக்கு போகணும், அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மறுநாள் காலையில் நான் அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சு ரெடி கிளம்பி நிற்கிறேன், எல்லாரையும் கிளப்பிக்கிட்டு இருக்கிறேன். சார் கால் பண்ணுறாங்க, அஞ்சரை மணிக்கு அங்கே போயிட்டாங்க லொக்கேஷனுக்கு.